கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது ஏசப்பாவுடைய ஜெபம். இது பரிசுத்த வாரம்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த வாரம் நம்ம ஏசப்பாவுடைய உயிர்த்தெழுதலின் பண்டிகை கொண்டாட போகிறோம். அவருடைய மரணத்தை குட் ஃப்ரைடேல நினைவு கூற போகிறோம் இல்லையா? இந்த வாரம் முழுவதுமே என்னது பரிசுத்த வாரம்னு சொல்லுவாங்க. இல்லை நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, ஏசப்பா கெத்செமனே தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்பாக ஏறெடுத்த ஒரு ஜெபத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா யோவான் 18ஆவது அதிகாரத்தில் ஏசப்பா கெத்செமனே தோட்டத்துக்கு போனதை பற்றி நம்ம பார்க்கலாம். இல்லை யோவான் 17ஆவது அதிகாரத்தில் ஏசப்பா பிதா கிட்ட ஒரு அழகான ஜெபம் பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2வது வசனத்தில் இருக்கு, பிதாவே வேலை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டு மாம்சமான யாவர் மேலும் நீர் அவருக்கு அதிகாரம் கொடுத்தபடியே உம்முடைய குமாரன் உம்மை மகிமைப்படுத்தும்படிக்கு நீர் உம்முடைய குமாரனை மகிமைப்படுத்தும்ட்டு இந்த ஜெபத்தை ஆரம்பிக்கிறாங்க. பிதா கிட்ட ஃபர்ஸ்டே ஏசப்பா என்ன சொல்றாங்க, வேலை வந்ததுன்ட்டு. அப்போ அவர் கெத்செமனே தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்பாகவே பிதா கிட்ட தன்னை அர்ப்பணிச்சு ஜெபம் பண்றாங்க. அவர் ஏசப்பா யாருக்காக ஜெபம் பண்ணாங்க தெரியுமா? அந்த அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்காகவும் ஏசப்பா பண்ண ஜெபம் தான் இருக்கு. இந்த குட் ஃப்ரைடேல நம்ம ஏசப்பாவோட 7 வார்த்தைகளை தியானிக்கிறோம் இல்லையா? ஆனா அதுக்கு முன்பாக ஏசப்பா நமக்காக பண்ண ஜெபத்தை யோவான் இதுல எழுதியிருக்காங்க. அதுல நான் திருப்பி திருப்பி நம்ம பார்க்க வேண்டியது என்ன, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. அதாவது நான் பிதாவே, நான் எப்படி நான் உலகத்தான் அல்லாதது போல என் பிள்ளைங்களும் என்னது உலகத்தார் அல்லன்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லை, நம்மளை பிதாவானவர் காத்துக்கொள்ளணும்னு ஜெபம் பண்றாங்க. எவ்வளோ நல்ல ஏசப்பா இல்லையா? இந்த உலகத்தை விட்டு அவர் மறுபடியும் தன்னுடைய ராஜ்யத்துக்கு போகும்போது நம்மளுக்காக பிதாவின்ட்டு பரிந்து பேசுகிறதா காணப்படுறாங்க. நம்ம ஏசப்பா நம்ம மேல மிகுந்த அன்புள்ளவர். நம்ம எப்படி இருக்கணும்னு தெரியுமா ஏசப்பா விரும்புறாங்க? பிதாவும் ஏசப்பாவும் எப்படி ஒன்றா இருக்கிறாங்களோ அதே போல நம்மளும் என்ன பண்ணுமா, ஒன்றா இருக்கணும்ட்டு ஏசப்பா விரும்புறதா இந்த அதிகாரத்துல நீங்க பார்க்கலாம். அவ்வளோ அழகான ஒரு ஜெபம் இல்லையா? இன்னைக்கு நீங்க எல்லாரும் இந்த யோவான் 17 வாசிக்கணும். அதை வாசிக்கிறது மாத்திரம் இல்லை, ஏசப்பா ஒரு வார்த்தையில நீங்க சொல்லுவாங்க பாருங்க, 4வது வசனத்துல 17வது அதிகாரத்துல, பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். இன்னைக்கு நம்ம இதுல ஏசப்பா கிட்ட கற்றுக்கொள்ற பாடத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ஏசப்பா என்ன பண்ணாங்க, பிதாவானவர் அவர் கொடுத்த வேலையை முடிச்சாங்க. அதே போல நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? நம்மளையும் பிதாவானவர் ஒரு உன்னத நோக்கத்தோட இந்த உலகத்துல வச்சிருக்காங்க. நம்மளும் நம்ம இந்த ஓட்டத்தை முடிக்கும் போது, பிதாவே நீர் எங்களுக்கு சொன்னதை நாங்கள் செய்து முடித்தே நம்ம சொல்லணும். நம்ம அது மாத்திரம் இல்லை, ஏசப்பா எப்படி நம்ம எல்லாத்துக்காக ஜெபம் பண்ணாங்களோ நம்மளும் பிறருக்காய் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ண நம்ம அறிந்து கொள்ளணும். இதுல முக்கியமானது என்ன தெரியுமா? ஏசப்பா பண்ண ஜெபத்திலே 17வது அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா 24வது வசனம் பாருங்க. பிதாவே, உலக தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பாய் இருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடனே கூட இருக்க விரும்புகிறேன். எவ்வளோ அழகான விண்ணப்பம் பாருங்க. ஏசப்பா எங்கே இருக்காங்களோ அங்கே நம்மளும் இருக்கணும்னு விரும்புகிறாங்களாம். இன்னைக்கு ஏசப்பா நம்மளுக்காக சிலுவைப்பட்ட பாடுகளை நினைவு கூறுகிற நாம இந்த ஜெபத்தையும் நினைவு கூறணும். நம்ம ஏசப்பா எப்படி அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே நம்ம இருக்கணும்னு விரும்புகிறாங்களோ, நம்மளும் என்ன பண்ணணும்? ஒருவர் இடத்துல ஒருவர் அன்பு கூறணும். நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை நேசிக்கிறது போல பிறரை நேசிக்கணும். இதுதான் இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்கிற பாடம். முதலாவது, ஏசப்பா எப்படி அவருக்கு தந்த ஓட்டத்தை நிறைவேற்றி முடிச்சாங்களோ, நம்மளுக்கு பிதாவானவர் வச்சிருக்கிற சித்தத்தை நிறைவேற்றணும். ஏசப்பா எப்படி நம்மளுக்காக ஜெபம் பண்ணாங்களோ, நம்மளும் பிறருக்காக ஜெபம் பண்ணணும். மூணாவது, ஏசப்பா எங்கே இருக்காங்களோ அங்கே நம்ம இருக்கணும்னு விரும்புகிறாங்க. அதே போல் நம்மளும் என்ன பண்ணணும்? மற்றவங்க நம்மளை போல பிறரை நேசிக்கணும். அப்படிப்பட்ட கிருபைகளை இன்னைக்கு ஆண்டவர் தரணும்னு நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம அர்ப்பணித்து ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேளைக்காய் நன்றி அப்பா. இந்த வேளை நீர் தந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. யோவான் 17 எங்களுக்காக ஏசப்பா பண்ண விண்ணப்பத்தை இன்னைக்கு தியானிக்க வச்சீங்க. நாங்களும் அப்பா பிதாவே, நீர் எங்களுக்கு நியமித்த ஓட்டத்தை நாங்கள் நிறைவேற்றணும். பிறருக்காய் ஜெபிக்கணும் அப்பா, பிறரை நாங்கள் நேசிக்கணும். இந்த மூன்று நற்குணங்களும் எங்கள் வாழ்க்கையில காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த உயிர்த்தெழுதல் நாள் பண்டிகை கொண்டாட போகிற நாங்கள் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற கிருபை செய்யுங்க. ஏசப்பா, எங்களை ஒவ்வொருத்தரையும் உம்மை போல மாற்றுங்க, எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. பரிசுத்த ஆவியின் ஆளுகையுண்டாக ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் அப்படி செய்து மகிமைப்பட போறதுக்காக நன்றி. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவிக்கு ஆண்குறி செலுத்தும் ஐயா. பிதாவே, சகல துதி கன மகிமை செலுத்துங்கள். தவை மீட்பரும் இரட்சகருமாகிய கிறிஸ்துவின் நீடித்த நாமத்தில் இந்த ஜெபங்களை தாழ்த்தி பிதாவே, ஆமென். இந்த அதிகாரத்தை வாசிங்க, தியானிங்க, கர்த்தர் விரும்புகிறபடி வாழ்வோம். கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.